பன்னாட்டு கார்ப்பரேட் நிறுவனங்களினுடைய விதைகளை மட்டும்தான் நீங்கள் இங்கே அனுமதிக்க முடியும். நாம விவசாயிகள்லாம் வீட்டுல விதைகள் வச்சு அவற்றை விதைக்கலாம், ஆனால் விற்க முடியாது. இப்படி செய்வதன் மூலமாக நம்முடைய விதைகள் எல்லாம் ஒரு அழிப்பதற்கான முயற்சி. மின்சாரத்தை தனியார் கையில ஒப்படைப்பதற்கான ஒரு மசோதாவை அவர்கள் இன்று கொண்டு வர இருக்கிறார்கள். இப்படி கொண்டு வந்தாங்கன்னா என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க மின்சார உற்பத்தியும் மின்சார விநியோகமும் தனியார் கையில் போய்விடும். அப்படின்னு சொன்னால் ஒரு யூனிட்டுக்கு இத்தனை ரூபா விலைன்னு சொல்லிட்டு வந்து அரசாங்கம் மானியம் கொடுத்து அதை கூட நாம் இன்றைக்கு ஒரு மிக அதிகமாக இருக்குன்னு போராடக்கூடிய நிலையில அம்பானி அதானி கையிலே போய்விட்டால் எந்த அளவிற்கு உயர்த்துவார்கள் என்பது இதுவரைக்கும் உள்ள சட்டத்தின்படி நீங்கள் ஜாப் கார்டு போய் அங்க வந்து பதிவு செய்தால் உங்களுக்கு வேலை நிச்சயம். அப்ப இந்த திட்டத்துல யார் அதிகமா பயன்பெற்றாங்கன்னு சொன்னா தாழ்த்தப்பட்ட ஆதிவாசி, அதுல குறிப்பாக பெண்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இவர்கள் தான் பயன்பெற்று வந்தார்கள். இனிமேல் இந்த சட்டம் எப்படின்னு சொன்னா பதிந்து விட்டால் மட்டும் கிடையாது, ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து இவ்வளவு பணம் அனுப்புவாங்க, அந்த பணத்துக்குள்ள எவ்வளவு இருக்கோ அவ்வளவுதான் வேலையை கொடுக்கணுங்கிற ஒரு மோசமான ஒரு செய்தியை இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கு.
வணக்கம், இது உங்கள் Democratic Tamilan YouTube channel. இதில் சமூகம் சார்ந்த உரிமைகளுக்காகவும் அவை பாதிக்கப்படும் போதும் அவற்றை பொது வழியில் கொணர வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு முக்கியமான தலைப்பு, அதாவது ஒன்றிய அரசினுடைய தொழிலாளர் விரோத விவசாயிகள் விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக மத்திய தொழிற்சங்கங்கள் மற்றும் SKM ஐக்கிய விவசாயிகள் முன்னணி இணைந்து பிப்ரவரி 12ஆம் தேதி ஒரு வேலை நிறுத்தத்திற்கான அறைகூவலை அகில இந்திய அளவிலே கொடுத்திருக்கிறது. அது குறித்து இன்று நாம் விவாதிக்கலாம் என்று எண்ணுகிறேன். தொழிலாளர்களை பொறுத்தவரையிலே காலங்காலமாக 47க்கு முன்னாலிருந்து தொழிலாளர்களுக்கு ஆதரவாக பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தப்பட்டு ஒரு 44 சட்டங்கள் இன்றைக்கு அவர்களுக்கு ஆதரவாக இருக்கின்றன. அதில் குறிப்பாக 29 சட்டங்கள் அவர்களுக்கு ஆதரவான சட்டங்கள், அவற்றை நீக்கிவிட்டு 4 தொழிற்சங்களை தொகுப்பு சட்டங்களாக ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிறது. இதை எதிர்த்தும் விவசாயிகள் சம்பந்தமாக 2 மசோதாக்களை அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அது ஒன்று விதை உரிமை சட்ட மசோதா, இன்னொன்று மின்சார திருத்த சட்ட மசோதா 2025. இவை ரெண்டு மசோதாக்கள் என்கின்ற அளவில் இருக்கின்றன. இன்னொன்று 100 நாள் வேலையினை, அதாவது வேலை திட்டம்னு நம்ம சொல்றோம். ஏற்கனவே மன்ரேகான்னு நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா? அந்த சட்டம், அதற்கு உடைய நம்ம தமிழ் பேர்ல மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அதனுடைய பெயரை VBG ராம்ஜின்னு மாத்திருக்கிறாங்க. இது ஏற்கனவே மாற்றப்பட்டாகிவிட்டது. இவற்றை எதிர்த்துதான் இவ்வளவு பெரிய ஒரு அகில இந்திய அளவிலான மத்திய தொழிற்சங்கங்களும் ஐக்கிய விவசாயிகள் முன்னணியும் இணைந்து ஒரு வேலை நிறுத்தம். அப்போ இந்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விதை உரிமை சட்டம் என்பது நம்ம நாட்டில் உள்ள பாரம்பரிய விதைகளை அழிக்கக்கூடிய வகையில் பன்னாட்டு கார்பரேட் நிறுவனங்களினுடைய விதைகளை மட்டும்தான் நீங்கள் இங்கே அனுமதிக்க முடியும். நாம விவசாயிகள்லாம் வீட்டில் விதைகள் வச்சு அவற்றை விதைக்கலாம், ஆனால் விற்க முடியாது. இப்படி செய்வதன் மூலமாக நம்முடைய விதைகள் எல்லாம் ஒரு அழிப்பதற்கான முயற்சி. இப்ப நம்மகிட்ட விதை இருக்குன்னு வைங்க, ஒரு சம்பா நெல் விதை வீட்டில் இருக்கு அல்லது கருப்பு கவுனி இருக்குன்னு சொன்னா அதை போய் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஏஜென்சிட்ட வந்து நாம என்ன செய்யணும், அதை ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்போ இப்படி ரெஜிஸ்டர் பண்ணாதான் நாம விற்கணும், இல்லாட்டா அவற்றை நாம் விற்க முடியாது என்கின்ற அந்த விதை உரிமை சட்டம் இதான் அதனுடைய சாராம்சம். மின்சார திருத்த சட்ட மசோதா, இதற்கு எதிராக மிகப்பெரிய அளவிற்கு வேலை நிறுத்தம் நம்ம அகில இந்திய அளவில் வந்து ஓராண்டு காலமான நம்ம விவசாயிகள் போராடினாங்க. அதுல ஒரு கோரிக்கை இது. இது என்னன்னு சொன்னா, ஏழை எளிய பொதுவான மக்களுக்கு 100 யூனிட் மின்சாரத்தை இலவசமாகவும், விவசாயிகளுக்கு தமிழ்நாடு போன்ற சில மாநிலங்களில் இலவச மின்சாரமும் கொடுக்கக்கூடிய ஒரு அந்த சட்டம், அந்த மின்சாரத்தை தனியார் கையில ஒப்படைப்பதற்கான ஒரு மசோதாவை அவர்கள் இன்று கொண்டு வர இருக்கிறார்கள். இப்படி கொண்டு வந்தாங்கன்னா என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க மின்சார உற்பத்தியும் மின்சார விநியோகமும் தனியார் கையில் போய்விடும். அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு யூனிட்டுக்கு இத்தனை ரூபா விலைன்னு சொல்லிட்டு வந்து அரசாங்கம் மானியம் கொடுத்து அதை கூட நாம் இன்றைக்கு ஒரு மிக அதிகமாக இருக்குன்னு போராடக்கூடிய நிலையில அம்பானி அதானி கையிலே போய்விட்டால் எந்த அளவிற்கு உயர்த்துவார்கள் என்பது நமக்கு தெரிந்த விடயம்தான். அப்போ இது ஒன்றை கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னொன்று, மகாத்மா காந்தி அந்த தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் கிராமப்புற மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவிற்கு அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சட்டம் இது. இது 2005 கொண்டு வரப்பட்டு ஓரளவிற்கு கிராமப்புற பொருளாதாரம் நசிந்து விடாமல் அவற்றை தூக்கி நிறுத்தி இருக்கிறது இந்த 100 நாள் வேலை திட்டம். இதுல இப்ப என்ன முக்கியமான விஷயத்தை அவங்க கொண்டு வர்றாங்கன்னு சொன்னா, இதுவரைக்கும் உள்ள சட்டத்தின்படி நீங்கள் ஜாப் கார்டு போய் அங்க வந்து பதிவு செய்தால் உங்களுக்கு வேலை நிச்சயம். அப்ப இந்த திட்டத்துல யார் அதிகமா பயன்பெற்றாங்கன்னு சொன்னா, தாழ்த்தப்பட்ட ஆதிவாசி, அதுல குறிப்பாக பெண்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இவர்கள் தான் பயன்பெற்று வந்தார்கள். இனிமேல் இந்த சட்டம் எப்படின்னு சொன்னா, பதிந்து விட்டால் மட்டும் கிடையாது, அரசாங்கத்துல, ஒன்றிய அரசாங்கத்துல இருந்து இவ்வளவு பணம் அனுப்புவாங்க, அந்த பணத்துக்குள்ள எவ்வளவு இருக்கோ அவ்வளவுதான் வேலையை கொடுக்கணுங்கிற ஒரு மோசமான ஒரு செய்தியை இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு ஒன்றிய அரசு எவ்வளவு பணம் கொடுக்காங்களோ அது ஒரு பக்கம் இருந்தால் கூட மாநில அரசு கூட கொஞ்சம் ரூபாயை கூட்டி கொடுக்கலாம். இனிமேல் அவ்வாறு செய்ய முடியாத ஒரு நிலையை இந்த சட்டத்துல ஒரு விதியாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுபோல மிக மிக முக்கியமான ஒரு இந்த சட்டத்துல சரத்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதாவது கிராமப்புறங்கள்ல இந்த உள்ள அந்த வேலைகளை ஒரு 100 நாள் வேலை திட்டத்துல என்னென்ன சாலைகள் அமைக்கணுமா, குளங்கள் வெட்டணுமா அப்படிங்கிறத அந்த கிராமப்புற பஞ்சாயத்து தான் முடிவு செய்யணும். இனிமேல் அது செய்ய முடியாது. டெல்லியில இருந்து அந்த IAS அதிகாரிகள், அந்த அமைப்பு அவன் முடிவு செய்தான், இந்த ஊர்ல இந்த இடத்துலதான் நீங்க வேலை நடத்தணும்னு சொல்லிட்டு. அதான் நம்ம கூட சொல்லுவாங்க, ஒரு பழைய பாட்டு உண்டு, ஊரா ஊரான் தோட்டத்துல ஒருத்தம் போட்டான் வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய் காய்க்கலன்னு காகிதம் போட்டான் வெள்ளைக்காரன்னு. இன்னைக்கு டெல்லிக்காரன் நம்முடைய என்ன வேலைகள் நடக்குது, எங்க நடக்குது, எந்த மாவட்டத்துல செய்யணுங்கிறத அவன் நமக்கு காகிதம் போடக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இவற்றை எதிர்த்துதான் இன்றைக்கு நம்முடைய மத்திய தொழிற்சங்கங்கள் சேர்ந்து, ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சேர்ந்து பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி மாபெரும் வேலை நிறுத்தத்திற்கான அறைகூவலை கொடுத்திருக்கிறது. அந்த அறைகூவலிற்கு முன்னதாக ஜனவரி மாதம் 23ஆம் தேதி திருச்சியில உழவர் சந்தையில மதியம் 3 மணியிலிருந்து 7 மணி வரை தயாரிப்பு மாநாடு மிகப்பெரிய அளவிற்கு நடைபெற இருக்கிறது. ஒரு 10,000 பேர் குறைந்தபட்சம் வரக்கூடிய அளவில் தமிழகம் முழுவதும் இருந்து தொழிலாளர்கள் அமைப்புகளும் விவசாயிகளும் அங்கு ஒன்று திரள இருக்கிறார்கள். இந்த தயாரிப்பு மாநாட்டில் அனைத்து அமைப்பினுடைய தலைவர்களும் தங்களுடைய கருத்துக்களை உரையாற்ற இருக்கிறார்கள். அது ஒரு தமிழக விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கின்ற வகையில் இது அமையும். அந்த உத்வேகத்தை பெற்றுக்கொண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி இந்திய ஒன்றிய அரசினுடைய உழைக்கும் மக்களுக்கு எதிரான மாபெரும் இந்த ஒரு அடாவடித்தனமான சட்டங்களை எதிர்த்து, அவர்களினுடைய அடக்குமுறை சட்டங்களை எதிர்த்து, அவர்களினுடைய உழைப்பை சுரண்டக்கூடிய கார்ப்பரேட்டுக்கு ஆதரவான அந்த சட்டங்களை எதிர்த்து நடைபெற இருக்கின்ற ஒரு வேலை நிறுத்தம். அந்த வேலை நிறுத்தத்தில் இந்திய உழைக்கும் மக்கள் அனைவரும், நம்மை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும், அனைத்து உழைக்கும் மக்களும் இதில் பங்கேற்க வேண்டும். அதை விளக்குவதற்கான ஒரு காணொளியாகத்தான் இந்த காணொளியின் மூலமாக உங்களோடு நம்முடைய கருத்துக்களை கூறியிருக்கிறேன். அடுத்தடுத்து வர இருக்கின்ற நாட்களில் இது குறித்து விரிவாக நாம் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
சமுதாயத்தை பாதிக்கின்ற இது போன்ற பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் அவற்றை தீர்ப்பதற்குமான திசையில் அனைவரும் பயணிப்போம். அதற்கு உங்களுடைய இந்த டெமோக்ராட்டிக் சேனலை ஆதரவளியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து பயணிப்போம்.